Studio. Snow Music Studio.
Tirunelveli மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெறும் எழுபத்து ஒன்றுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சியில் பேட்டை பதினெட்டாவது வட்டக்கழக செயலாளர் வேல்முருகன் ஏற்பாட்டில் பேட்டை ஐடிஐ ஸ்டாப்பில் தூய்மை பணியாளர்களுக்கு அரிசிப்பை திருநெல்வேலி மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் டி பி எம் மைதீன்கான் அவர்கள் தலைமையிலும் கழக வர்த்தக அணி மாநில இணைச் செயலாளர் என் மாலைராஜா எக்ஸ்எம்எல்ஏ அவர்கள் முன்னிலையிலும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் வி கே முருகன், திருநெல்வேலி மாநகராட்சி துணை மேயர் கே ஆர் ராஜு, மாநகர கழக பொருளாளர் பூக்கடை அண்ணாதுரை, பிரதிநிதிகள் வேல்சாமி பாண்டியன், ஏ ஆர் சுரேஷ், மாவட்ட தொண்டரணி தலைவர் வட்டக்கழக செயலாளர் வக்கீல் பத்மராஜ், மலைக்கண்ணன், ஆறுமுகம், செந்தில் முருகன், ஊராட்சி மன்ற உறுப்பினர் முத்துமாரி, மாமன்ற உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், ராஜேஸ்வரி, தலைமை கழக பேச்சாளர் நெல்லை மணி, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் கல்லூர் பாலா, மைதீன், மகளிரணி துணை அமைப்பாளர் மாரியம்மாள், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் வள்ளியம்மாள், வட்ட அவைத்தலைவர் டேவிட், முன்னாள் வட்ட கழக செயலாளர் தர்வேஸ் மைதீன், வர்த்தக அணி மாவட்ட அமைப்பாளர் சேக் தாவூத், வட்ட பிரதிநிதிகள் லாலாகுமார், அருண், வட்ட துணை செயலாளர் சுடலைக்கண்ணு, மாநகர மகளிரணி துணை அமைப்பாளர் ஹமீதா ஜெனி, கிளை செயலாளர் அதிரதன், வட்ட பிரதிநிதி கணேசன், சூப்பர்மணி, தொழிலாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் அர்ச்சுனன், பழனிக்குமார், அயலக அணி மாவட்ட துணை அமைப்பாளர் செல்வானந்த், இளைஞரணி மணிகண்டன், சுரேந்தர், சையத் சுலைமான், பாபு, முருகேசன், சித்திக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.